யாருக்காக அழுகிறான் அவன்? இது ஒரு குடும்ப கதை. Thanjai railway junction. Chennai ரயிலுக்கு இன்னும் நேரம் இருந்ததால் நடைமேடை காலியாகவே கிடந்தது. ரவியின் மனதுக்குள் அப்பாவின் மீதும் அந்த அரசியல்வாதி மீதும் டன் கணக்கில் கோபம் இருந்தது. டாக்டரேட் வாங்கிவிட்ட அவனால் அவர்கள் வலையிலிருந்து வெளியே வர வழி தெரியவில்லை. நாட்டு நடப்பு இப்போதெல்லாம் அப்படித்தானே இருக்கு. அந்த அரசியல்வாதி மெல்ல மெல்ல முன்னேற அப்பாவின் கடின உழைப்பும் ஒரு காரணம். ஆனாலும் அவனுக்கு வேலை என்று வந்தபோது மார்க்கெட் ரேட்டை அந்த அரசியல்வாதி சொல்லி ஒன்றிரண்டை வேண்டுமானால் குறைத்து கொள்ளச் சொல்லி கூற இருந்த 2 ஏக்கர் நிலமும் கையை விட்டு போயிற்று. அந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளத்தான் சென்னை செல்கிறான் ரவி. கையில் பிரீப்கேஸை கீழே வைத்தவன் நடைமேடையில் இருந்த ஷாப்பில் சிகரெட்டை வாங்கி பற்ற வைத்தான். திரும்பியவன் அதிர்ந்தான். பிரீப்கேஸை காணவில்லை. சர்டிஃபிகேட்கள், இன்டர்வியூக்கான ட்ரெஸ் என அனைத்தும் அதில்தான் அடக்கம். அதிக பணத்தையும் பர்சில் வைக்காமல் அதில்தான் வைத்திருந்தான். போச்சா, இந்த சந்தர்ப்பமும் போச்சா? வாழ்க்கையே சூன்யமாகி விட்டுச்சா? ஏன் இப்படி நடக்குது? மனதறிஞ்சு நான் யாருக்குமே துரோகம் செஞ்சதில்லையே. விதின்றது இதுதானா? விழுந்தா எழுந்தா உடல் முழுவதும் உயர்த்தான். அயர்ந்தாள், வெதும்பினாள், கொழுந்தா என்றாள். அயோத்தியா தம்கோவே என்றாள். எவ்வுலகமும் தொழுவதும் தான் அரசே ஓ என்றாள். சோர்ந்தாள், அரற்றத் தொடங்கினாள் என்ற கம்ப ராமாயண வரிகள் மனதிலோட ரவி தூண்டிற் புழுவாகி போனான். சீதை எப்படி துடித்திருப்பாள் என்பது இப்போது அவனுக்கு நன்றாகவே புரிந்தது. என்ன செய்வது? ஸ்டேஷன் மாஸ்டரிடம் போகலாமா? ரயில்வே போலீஸிடம் சொல்லலாமா? அவனுக்கு பூமியே சுற்றத் தொடங்கிவிட்டது. அப்பொழுதுதான் ஒருவன் எங்கிருந்தோ ஓடியே வந்தான். ரவியை பார்த்ததும் ஓடோடி கிட்டே வந்து, சார் நல்லா இருக்கீங்களா? உங்களை அடிக்கடி நினச்சிக்குவேன் சார். எங்கேவாவது உங்களை பார்க்க மாட்டேனான்னு நான் தவிப்பேன் சார். என் தவிப்புக்கு ஆண்டவன் இன்னைக்கு பதில் கொடுத்துட்டான். எப்படி சார் இருக்கீங்க? ஏன் சார் வாட்டமாக இருக்கீங்க? ஏதாவது இருந்தாலும் தயங்காமல் சொல்லுங்கள் சார். நான் உயிரை கொடுத்தாவது தீர்த்து வைக்கிறேன் என்று அவன் பேசினாலும் அவன் யாரென்றே ரவிக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அந்த வார்த்தைகள் முருகனையே நேரில் வந்து ஆறுதல் சொல்வது போல் அவன் உணர்ந்தான். நடந்ததை சுருக்கமாக சொல்ல, சார் பயத்தை விடுங்க சார். தோ 10 நிமிஷத்தில் இங்கேயே நில்லுங்க. இதோ வந்துடுறேன். எது செய்கிறதா இருந்தாலும் நான் வந்த பிறகு நீங்கள் செய்யுங்க என்பதை ஒரு கட்டளையாக சொல்லிவிட்டு அவன் ஓடினான். யார் இவன்? ஒன்றுமே புரியலையே. ஆளை பார்த்தா ஒரு மாதிரி இருக்கான். நம்மளை தேடிக்கிட்டு இருந்ததா வேற சொல்கிறான். பொறுத்து பார்க்கலாமா என்று எண்ணியபடியே அருகில் இருந்த பெஞ்சில் சரிந்தான்.
மனது என்னென்னவோ நினைவில் குமைந்தது. வினாடிகள் கூட யுகமாக தெரிந்தது. அதோ போனவன் மீண்டும் வரானே, அதுவும் கையில் பிரீப் கேஸோடு. ரவிக்கு மீண்டும் போன உயிர் வந்துவிட்டது. மூச்சிரைத்தபடி ஓடி வந்த அவன், சார் இந்தாங்க சார் உங்கள் பெட்டி, திறந்து எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு உங்கள் பெட்டிக்கு போங்க சார், ரயில் கிளம்பிட போகுது என்று பரபரத்தான். பெட்டி திறக்கப்படாமலே திரும்பி வந்திருப்பதை உணர்ந்தான் ரவி. கடவுள் மாதிரி வந்து இப்படி காப்பாற்றி அவனை எப்படி நமக்கு ஞாபகத்தில் இல்லாமல் போனது என்று மூளையை கசக்கினான். சார், இன்னுமா என்ன ஞாபகத்துக்கு கொண்டு வர முடியல உங்களால்? நீங்கள் கல்லூரிக்கு ரயிலில் போன காலத்தில் ஒரு நாள் திடீர்னு ஓடுற ரயிலில் நான் டிக்கெட் இல்லாமல் டிடி கிட்ட அகப்பட்டுக்கிட்டு இருந்த நேரத்தில் உங்கள் டிக்கெட்டை கொடுத்து, சரி சரி அதை விடுங்க சார், அது என்னத்துக்கு சார் இப்போ சிக்னல் போட்டாச்சு பாருங்கள் சார், ரயிலில் ஏறுங்க, போகிற காரியம் நல்லபடியாக நடக்கட்டும் சார் என்று அவன் சொல்லி கொண்டிருக்கும் போதே ரயில் நகர ஆரம்பிக்க ரவி அவசரமாக ஏறினான். அவன் சீட்டில் அமர்ந்ததும் பழசை அசைபோட ஆரம்பித்தான். தஞ்சை கோயில் திருவிழா சமயம். ரயிலில் கூட்டம் அலைமோதிற்று. சில பரீட்சைகள் மட்டும் பாக்கியிருந்ததால் மாத சீசன் டிக்கெட் எடுக்காமல் தேர்வு நாட்களில் மட்டும் தினசரி டிக்கெட் வாங்கி கொண்டு ரவி பயணித்த நாட்கள் அவை. அன்று திடீரென்று டிக்கெட் பரிசோதனை களை கட்ட அவன் கம்பார்ட்மெண்ட்டிலும் 2 பரிசோதகர்கள் ஏறி ஒருவர் விடாமல் சோதிக்க அப்பொழுதுதான் அவன் கண்களை பார்த்தான் ரவி. பயத்தில் அவை பிதுங்குவதைக் கண்டு தன் டிக்கெட்டை எடுத்து அவன் கைகளில் ரகசியமாக திணித்துவிட்டு புத்தகத்தை விரித்தான். பரிசோதகர் ஒருவர், கல்லூரி மாணவரா என்றபடி அவனை கடந்து போய்விட்டார். அவர்கள் அடுத்த ஸ்டேஷனில் இறங்கியதும், சார் ரொம்ப நன்றி சார் என்று அவனின் கண்களில் கண்ணீர் பெருகுவதைக் கண்டு ரவி உருகி போனான். ரவிக்கு இப்பொழுதும் நன்றாக ஞாபகம் வந்துவிட்டது. அந்த வித்தவுட் டிக்கெட் அவன்தான் இன்று கடவுளாகி காப்பாற்றியிருக்கிறான். மெய்யழகனில் பொட்டேட்டோ போல அந்த முகத்தை மீண்டும் ஒரு முறை ஞாபகத்தில் கொண்டு வந்தான். பெட்டில் படுத்தவன் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தான். ரவி யாருக்காக அழுகிறான்? சின்ன உதவியை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு கஷ்ட நேரத்தில் கடவுளாக வந்து தன்னை காப்பாற்றி அவனை நினைத்தா? நன்றியே இல்லாமல் தான் முன்னுக்கு வர உதவிய ஒருவரிடமே பேரம் பேசிய அரசியல்வாதியை நினைத்தா? தனக்கு மதிப்பளிக்காத இந்த சமுதாயத்தை நினைத்தா? யாருக்காக அழுகிறான் அவன்?